Honour your father and your mother. உங்க பேரண்ட்ஸை ஹானர் பண்ணும்படியாக கடவுள் சொல்லுகின்ற கட்டளை இது. அப்பதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு தேசம் இருக்கு பாருங்க, அதிலே நீங்கள் நீடித்த நாட்களாய் திருப்தியோடு வாழ்வதற்கு ஒரு கட்டளையாக கொடுக்கின்றார். It's not a choice. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் கொடுத்த கட்டளைகளில் ஐந்தாவது கட்டளை தான் முதலாவது கட்டளை வித் அ ப்ராமிஸ், ஒரு வாக்குத்தத்தத்தோடு கொடுக்கப்படுகின்ற கட்டளையாக இருக்கின்றது. இந்த ஐந்தாவது கட்டளை தான் மற்ற நான்கு கட்டளைகளை இணைக்கக்கூடியதாய் இருக்கிறது. முதல் நான்கு கட்டளைகள் கர்த்தரை சார்ந்ததாய் இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய இந்த ஐந்தாவது கட்டளையிலிருந்து 10வது கட்டளை மனித உறவுகளை சார்ந்ததாக இருக்கின்றது. பார்ப்போமா அந்த ஐந்தாவது கட்டளை என்னவென்று? வாக்குத்தத்தம் உள்ள ஒரு ஐந்தாவது கட்டளை, யாத்திராகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. Honour your father and your mother. உங்க பேரண்ட்ஸை ஹானர் பண்ணும்படியாக கடவுள் சொல்லுகின்ற கட்டளை இது. அப்பதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு தேசம் இருக்கு பாருங்க, அதிலே நீங்கள் நீடித்த நாட்களாய் திருப்தியோடு வாழ்வதற்கு ஒரு கட்டளையாக கொடுக்கின்றார். It's not a choice. Honour your father and mother is a command. ஆண்டவர் கொடுக்கின்ற கட்டளை அது. It is not a choice. ஆண்டவர் அவருக்கு தெரியும், it may be that your parents may not be உங்களுக்கு திருப்தியா இருக்கிறபடி இருக்கக்கூடாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நீங்களும் ஒரு காலத்துல பேரண்ட்ஸா மாற முடியும். அது மாத்திரம் இல்ல பிரியமானவர்களே, அவர்களுடைய பலவீனங்களிலே உம்முடைய கர்த்தருடைய பலன் எப்படி தாங்குகிறதோ அப்படி நீங்கள் அன்பும் கரிசனையும் உள்ளவர்களாய் அவர்களுக்கு அவர்கள் சொல்படி நீங்கள் கேட்கின்றவர்களாய் இருக்க அழைக்கப்படுகிறீர்கள். சில நேரங்களிலே மாற்று மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கதான் செய்யும். ஆனாலும் அவர்களை மன்னித்து அவர்களை அரவணைத்து அவர்களோடு கூட நீங்கள் இசைந்து கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் உங்களை அழைக்கின்றார். இரண்டாவது, இந்த கனம் பண்ணுகிறது என்பது ஹானர் ஸ்டார்ட்ஸ் அட் ஹோம். நீங்க இன்னைக்கு எப்படி உங்கள் பிதாக்களை, உங்கள் உங்களுடைய பெற்றோர்களை நடத்துகிறீர்களோ அப்படியே தான் உங்களுடைய குழந்தையும் நடத்தும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். நான் நிறைய பார்த்திருக்கேன். எனக்கு தெரிந்த உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலே எந்த குடும்பம் எல்லாம் தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய தாயையும் கனம் பண்ணதோ அவங்களுக்கு எத்தனை போராட்டம் வந்தாலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கின்றவராய் இருக்கின்றார். ஆகவே முதல்ல அது ஒரு கட்டளை. இரண்டாவது அது வீட்டிலிருந்து ஆரம்பிக்கின்றது. It starts from home. மூன்றாவது அது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றதா இருக்கிறது. This commandment is full of blessings. பாருங்க, உனக்கு கர்த்தர் உனக்கு கொடுக்கின்ற தேசத்திலே முதல்ல ஒரு தேசத்தை கொடுக்கிறாரு. அந்த தேசம் என்பது ஒரு இடம் மாத்திரம் இல்ல, ஒரு பிளெஸ்ஸிங்கை தராரு. அதுல அதை நீங்க உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு, அதை அனுபவிப்பதற்கு கர்த்தர் சொல்லுகின்றார், உன்னுடைய தகப்பனையும் உன்னுடைய தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. இதே புதிய ஏற்பாட்டிலும் நான் பார்க்க முடியும் இதே வசனத்தை. பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடிய காலகட்டத்திலே உங்க பெற்றோர்கள் கடந்து வந்த அனுபவத்தை உங்களுக்கு சொல்ல முடியுமா? அந்த பெற்றோர்கள் கடந்து வந்த அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவித்திருப்பீர்களா? ஆண்டவர் அப்படியாய் அனுபவிக்க அவர்களுக்கு பலனை கொடுத்தார். சில நேரங்கள்ல அவர்கள் மரித்த பின்பு நிறைய பேசுவோம். ஆனா மரிப்பதற்கு முன்பதாக அவர்களை கனப்படுத்த நீங்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அப்படியாக இந்த கட்டளைக்கு ஒப்பு கொடுத்து தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, Honour your father and your mother என்று சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு கொடுத்த இந்த கட்டளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களுக்கு கொடுக்கின்ற தேசத்திலே எங்கள் வாழ்நாட்கள் நீடித்திருக்க நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.